எங்களுடைய பிரதான அண்ணா திமுக எதிர்கட்சி தலைவராக இருக்கிற திரு யாதவ் மூர்த்தி அவர்கள அவர் இந்த மாநகராட்சி இருக்கிற குறைபாடுகளை அந்த மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது திட்டமிட்டு அவர் தாக்குறாங்க குறைகளை சொல்லக்கூடாதுங்கிறாங்க நீங்க சொன்னீங்களே இவ்வளவு குறைய அந்த குறையெல்லாம் அந்த மாமன்றத்தில் தான் சொல்ல முடியும் அதை சொல்ல முற்பட்டபோது தான் இந்த பிரச்சனை நடந்தது அதுவும் அந்த அம்மா இருக்கையிலிருந்து எழுந்து வந்து நாற்பது அடி தூரத்தில் இருக்க யாதமூர்த்தி தாக்குறாங்க சொன்னா எந்த விதத்தில் எந்த அளவுக்கு அராஜகம் இருக்குது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பத்திரிகை ஊடன் தான் உணர்த்த வேண்டும் என்ன மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் அந்த மாமன்றம் அங்க கூட பேசக்கூடாதுன்னு அங்கே வந்து அராஜகத்தை தான் வெளியிடுறாங்க அது மூலம் காவல்துறையில் புகார் கொடுத்தா அடிபட்டோர் மீது வழக்கு வழக்கு பதிவு தான் இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியருடைய சட்ட ஒழுங்கு என்பதை நாட்டு மக்கள் மக்கள் அறிவாங்க நீங்களா ஊடகத்தில் பத்திரிகை காண்பிக்க மாட்டேங்கிறீங்களா காட்டுங்க எங்களுடைய சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு வேகமாக விறுவிறுப்பாக மக்கள் எழுச்சி ஓடு இந்த சுற்றுப்பயண நிகழ்ச்சியில பங்கு பெறார் என்பதை எல்லாம் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தயவு செய்து வெளிச்சு போட்டு காட்டினீங்களா இன்னும் எங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் ஏன்னா இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று இந்த மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்துட்டாங்க அதனால மக்களுடைய எழுச்சி பார்க்கின்ற பொழுதே இந்த ஆட்சியை அகற்றப்பதற்கு காரணம் நம்ம தெரிஞ்சுட்டோம் ஏன்னா அந்த ஆட்சியில எந்த மக்களுக்கு எந்த வித நன்மையும் கிடைக்கல நீ சொன்ன மாதிரி சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குழுந்து போச்சு எல்லா துறையும் ஊழல் வலிந்து போச்சு இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று மக்கள் கொந்தளிப்போடு இருக்கின்றது அதை என்னுடைய சுற்றுப்பயணத்தின் போது அவருடைய ஆரவாரம் அவருடைய எழுச்சி பாக தெளிவா தெரியும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் ஏற்கனவே மக்கள் வந்து ஆன்லைன்ல விண்ணப்பிச்சா பதினஞ்சு நாட்கள் கிடைச்சிருக்கிற இருக்க கூட இவங்க நாற்பத்தி நாள் காலாவகாசம் வச்சிருக்காங்க இன்னும் வந்து இந்த மகளிர் திட்டத்துக்கு வந்து குறைவான நிதி ஒதுக்கிட்டு அந்த மகளிர் திட்டத்தை எல்லாத்தையும் கிடைக்காதவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க இந்த உங்களிடம் ஸ்டாலின் திட்டம் வந்து என்ன மாதிரியான திட்டம் இதை எப்படி பாக்குறீங்க நீங்க அதிமுக உங்களோட ஸ்டாலின் திட்டம் ஒரு வேடிக்கை அவருக்கு விளம்பரம் செய்ய வேணும் மக்களை கவர்ச்சிகரமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ உங்களுடன் ஸ்டாலின் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யல நீங்க அந்த விளம்பரத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய அடிச்சு வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா மக்களுக்கு ஆட்சியில் நாலரை ஆண்டு காலம் நாலு ஆண்டு காலம் மக்களை பற்றி சிந்திக்காம அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலை பற்றி எனக்கு விளம்பரத்தால் ஒரு அடித்து என்னென்னதெல்லாம் நாங்கள் செயல்படுத்துவோம் உங்களுக்கு குறை இருந்தால் சொல்லுங்க உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு விளம்பரத்தை ஊடு ஊடாக போய் எடுத்துட்டு போய் கொடுத்து அதில் தொலைபேசி என்ன குறிக்க சொல்றாங்க அதுதான் முக்கியம் அந்த அவருடைய செல்போன் நம்பரை குறிச்சா அதை வந்து திமுக ஐடிவிக்கு அவர்கள் அவரோட தொடர்பு கொடுங்க அதுக்கு தான் இந்த வித்தையை கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்காங்க மக்கள் நன்மை செய்வதற்காக அல்ல ஏற்கனவே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் ஸ்டாலின் எதிர்க்கு தலைவராக இருக்கும் போது ஊரா போனார் அங்கங்கே திட்டம் கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு மக்களுக்கு என்னென்ன குறை இருக்குதுன்னு அதை ஒரு விண்ணப்பமாக கோரிக்கையை வச்சு நீங்கள் கொடுங்க எழுதி கொடுங்க நான் வந்து எழுதி அங்கே இருக்கு நான் வச்சிருக்க பெட்டியில் போடுங்க பெட்டியில் போட்டு நான் போட்டு நான் அந்த கூட்டி சீலை வச்சு நான் எடுத்துட்டு போய் ஆளுங்கட்சியான ஒரு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீலை உடைச்சி பெட்டி தருது நீய குடுத்தா நீங்க போட்ட அந்த மனுவெல்லாம் பிரிச்சு புடிச்சு மக்களுக்குடைய பிரச்சனை கேட்கும்னு சொன்னீங்க அப்படி தீர்த்தா எதுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்குது எல்லாமே ஒரு ஷோ எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்காக போடிக்கின்னு நாடகம் அரசியாரில பயன்படுத்துறாங்க இது அரசு பயன்படுத்தினா தானே அவரு தொலைபேசி என்ன கொடுப்பாங்க போய் மத்தவங்க போய் கேட்டா கொடுக்க மாட்டாங்கல்ல மக்களை ஏமாற்றி கைபேசி எண்ணை பெற்று அந்த ஐடி கொடுத்து அவர்கள் அதில் இருந்து உரையாடுவதற்கு வாய்ப்பாக வேற ஏதாவது புதிய கட்சிகள் நிறைய கட்சிகள் எட்டு மாசம் இருக்கு தேர்தலுக்கு பிப்ரவரி மாசம் தான் மார்ச் மாசம் தான் பிப்ரவரி அல்லது மார்ச் மாசம் தான் அறிவிப்பாங்க இடைவெளி அதிகமா இருக்குது தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக நிறைய கூட்டணி வரும் பலம் பொருந்திய கூட்டணியாக அதிமுக தலைமையில் அமைக்கப்படும் அதாவது இப்போ எந்த ஒரு மற்ற கட்சிகள் முடிவு செய்யாம இருக்கிறாங்க எட்டு மாசம் இருக்குது தேர்தல் எட்டு மாசத்துக்கு முந்தைய எந்த கட்சியிலுமே அந்த கூட்டணி நாங்க பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கோம் இன்னும் பல கட்சிகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அதிமுக தலைமையிலான கூட்டணி வலுவான கூட்டணி அமைக்கும் வெற்றி தொடர்ந்து இந்த கனிம வளங்கள் மணல் உள்ளிட்ட கனிம கொடை தொடர்ந்து நடைபெற்று அனுமதி இல்லாம கனிமளத்துறை அதிகாரிகளும் இதனால தமிழகத்துக்கு டாஸ்மாக் குழுவிட மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றதான் புகார் இதுக்கு அதிமுக என்ன பண்ண போது இதை வெளியூர் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலம் இதுகுறித்து சட்டமன்றத்திலும் பேசி அறிக்கை வாயிலும் வெளியிட்டு ஆனா இன்னைக்கு நம்ம வந்து வெளி மாநிலத்துக்கு அதிகமா இந்த கனிம வளத்தை கடத்தப்படுது ஆந்திரா அதே மாதிரி கேரளா இப்படி பல மாநிலங்களுக்கு இங்கிருந்து கனிம வளங்கள் கடத்தப்படுகிறதாக ஏற்கனவே நாங்கள் இந்த அரசுடைய கவனத்துக்கு நடந்தோம் ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை கனிம வளத்தில் தானே அதிகமா கொள்ளையடிக்க முடியும் அந்த கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு இன்னைக்கு வந்து பகிரங்கமாக செஞ்சு இருக்குது நீ ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வெளிச்சி போட்டு காட்டினீங்க அப்படி காட்டின தொலைக்காட்சியை நெருபரை தாக்கப்பட்டது அதுக்கு நான் கண்டித்து கூட நான் விட்டேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பிறகு எந்தெந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எந்தெந்த துறையில் முறைகேடு நடந்தோ அதையெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் அனைத்து ஊடகங்கள் பத்திரிகை நடக்கும் தேர்வு சுற்றுப்பயணம் போகிறதுனால ஏன்னா இருக்கும் மேல நான் தேர் சுற்றுப்பயணம் இன்றைய தினம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாநகர மாவட்டம் ஒரு தனி குச்சல் இருக்கிறோம் உங்களுடைய வரவேற்போட என்னுடைய கழக நிர்வாகிகள் இதை மாநகர மாவட்ட அலுவலகத்தில் கொண்டு